Hi dostom, welcome to Mass Spoken Hindi YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேசிவ் வாய்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பேசிவ் வாய்ஸில் நான் ரொம்ப குட்டி குட்டி சென்டென்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி லேர்ன் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் லேர்ன் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா யாரோ செய்கிறார்கள். இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா கோய் கர்த்தா ஹை. கோய் அப்படின்னா யாரோ, கர்த்தா ஹை அப்படின்றது செய் செய்கிறார்கள் அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ யாரோ செய்கிறார்கள், கோய் கர்த்தா ஹை அப்படின்னு சொல்லலாம். ஏதோ செய்யப்படுகிறது, யாரோ செய்கிறார்கள், அதுக்கு ஏதோ செய்யப்படுகிறது. அதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா குச் கியா ஜாத்தா ஹை. குச் கியா ஜாத்தா ஹை. ஏதோ அப்படின்றதுக்கு ஹிந்தியில் குச், செய்யப்படுகிறது கியா ஜாத்தா ஹை, குச் கியா ஜாத்தா ஹை. யாரோ கழுவுறாங்க இல்லை யாரோ துவைக்கிறாங்க அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கோய் தோத்தா ஹை. கோய் தோத்தா ஹை. ஸோ கோய் அப்படின்றது யாரோ, நான் ஆல்ரெடி சொன்னேன். ஸோ கழுவுறாங்க இல்லாட்டி துவைக்கிறாங்க ரெண்டுக்குமே ஹிந்தியில் தோத்தா ஹை அப்படின்னு சொல்லலாம். ஏதோ கழுவப்படுகிறது, ஏதோ துவைக்கப்படுகிறது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? குச் தோயா ஜாத்தா ஹை. குச் தோயா ஜாத்தா ஹை. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம் யாரோ கழுவுகிறார்கள், இப்போ ஏதோ கழுவப்படுகிறது. ஸோ குச் தோயா ஜாத்தா, ஏதோ கழுவப்படுகிறது, குச் தோயா ஜாத்தா ஹை. யாரோ சமைக்கிறார்கள், யாரோ சமைக்கிறார்கள் ஹிந்தியில் கோய் பக்காத்தா ஹை. கோய் பக்காத்தா ஹை. கோய் அப்படின்னா யாரோ, சமைக்கிறார்களுக்கு ஹிந்தியில் பக்காத்தா ஹை அப்படின்னு சொல்லலாம். யாரோ சமைக்கிறார்கள், கோய் பக்காத்தா ஹை. ஏதோ சமைக்கப்படுகிறது, குச் பக்காயா ஜாத்தா ஹை. ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? யாரோ சமைக்கிறார்கள், இப்போ ஏதோ சமைக்கப்படுகிறது. அது ஹிந்தியில் குச் பக்காயா ஜாத்தா ஹை அப்படி சொல்லலாம். ஏதோ அப்படின்றதுக்கு குச் பக்காயா ஜாத்தா அப்படின்னா சமைக்கப்படுகிறது அப்படின்ட்டு அர்த்தம். குச் பக்காயா ஜாத்தா ஹை. யாரோ விற்கிறார்கள், ஏ யாரோ விற்கிறாங்க அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கோய் பேச்தா ஹை. கோய் பேச்தா ஹை. கோய் அப்படின்னா யாரோ, விற்கிறார்களுக்கு ஹிந்தியில் பேச்தா ஹை அப்படின்னு சொல்லலாம். ஸோ யாரோ விற்கிறார்கள், கோய் பேச்தா ஹை. அடுத்து ஏதோ விற்கப்படுகிறது, யாரோ விற்கிறார்கள், ஏதோ விற்கப்படுகிறது. ஏதோ விற்கப்படுகிறது எப்படி சொல்லலாம்னா குச் பேச்சா ஜாத்தா ஹை. குச் பேச்சா ஜாத்தா ஹை. குச் அப்படின்னா ஏதோ, பேச்சா ஜாத்தா ஹை அப்படின்னா விற்கப்படுகிறது அப்படின்ட்டு அர்த்தம். குச் பேச்சா ஜாத்தா ஹை. யாரோ சாப்பிடுகிறார்கள், யாரோ சாப்பிட்றாங்க ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? கோய் காத்தா ஹை. கோய் காத்தா ஹை. கோய் அப்படின்னா யாரோ, சாப்பிடுகிறார்கள் அப்படின்றத ஹிந்தியில் காத்தா ஹை அப்படின்னு சொல்லலாம். கோய் காத்தா ஹை. ஏதோ சாப்பிடப்படுகிறது, யாரோ சாப்பிடுகிறார்கள், ஏதோ சாப்பிடப்படுகிற படுகிறது. அது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா குச் காயா ஜாத்தா ஹை. ஏதோ சாப்பிடப்படுகிறது ஹிந்தியில் குச் காயா ஜாத்தா ஹை. குச் காயா ஜாத்தா ஹை. யாரோ பழுது பார்க்கிறார்கள், அதாவது ஏதோ யாரோ ரிப்பேர் பண்ணுறாங்க, ரிப்பேர் பார்க்குறாங்க அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கோய் மரமத் கர்த்தா ஹை. கோய் மரமத் கர்த்தா ஹை. இந்த மரமத் அப்படின்றதாங்க ரிப்பேர், பழுது. ஓகே, கோய் மரமத் கர்த்தா ஹை.
ஏதோ பொருள் பழுது பார்க்கப்படுகிறது. யாரோ பழுது பார்க்கிறார்கள்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அடுத்த இது என்ன வந்திருக்கு? ஏதோ பொருள் பழுது பார்க்கப்படுகிறது. இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கிசி வஸ்து கி மரமத் கி ஜாத்தி ஹை. கிசி வஸ்து கி மரமத் கி ஜாத்தி ஹை. கிசி வஸ்து அப்படின்னா ஏதோ பொருள் அப்படின்ட்டு அர்த்தம். மரமத் அப்படின்னா ரிப்பேர். ஸோ பழுது பார்க்கப்படுகிறது, ரிப்பேர் பண்ணப்படுகிறது அப்படின்றத மரமத் கி ஜாத்தி ஹை அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏதோ பொருள் ரிப்பேர் பார்க்கப்படுகிறது ஹிந்தியில் கிசி வஸ்து கி மரமத் கி ஜாத்தி ஹை. யாரோ எழுதுகிறார்கள். யாரோ எழுதுகிறார்கள் எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? கோயி லிக்தா ஹை. கோயி லிக்தா ஹை. கோயி அப்படின்னா யாரோ, எழுதுகிறார்கள் அப்படின்றத ஹிந்தியில் லிக்தா ஹை அப்படின்னு சொல்லலாம். கோயி லிக்தா ஹை. ஏதோ எழுதப்படுகிறது. யாரோ எழுதுகிறார்கள் பார்த்தோம் இல்லையா? இப்போ ஏதோ எழுதப்படுகிறது, அதை ஹிந்தியில் குச் லிக்கா ஜாத்தா ஹை. குச் லிக்கா ஜாத்தா ஹை. குச் அப்படின்னா ஏதோ, எழுதப்படுகிறது ஹிந்தியில் லிக்கா ஜாத்தா ஹை. குச் லிக்கா ஜாத்தா ஹை. யாரோ தீர்மானிக்கிறார்கள். இது வந்து எப்படி சொல்லலாம்னா யாரோ டிசைட் பண்ணுறாங்க அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்னா கோயி தய கர்த்தா ஹை. கோயி தய கர்த்தா ஹை. இந்த தய அப்படின்றதாங்க தீர்மானிக்கிறது. கோயி தய கர்த்தா ஹை. ஏதோ விஷயம் தீர்மானிக்கப்படுகிறது. ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை முடிவு எடுக்கிறாங்க. அதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா கோயி பாத் தய கி ஜாத்தி ஹை. கோயி பாத் தய கி ஜாத்தி ஹை. கோயி பாத் அப்படின்னா ஏதோ விஷயம், தய கி ஜாத்தி ஹை அப்படின்னா முடிவு எடுத்திருக்காங்க, தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்ட்டு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம். கல்யாணம் முடிவாயிருக்கு அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொன்னால் ஷாதி தய உய்ய அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் தய அப்படின்றது முடிவெடுக்கிறது, தீர்மானிக்கப்படுகிறது. ஏதோ விஷயம் தீர்மானிக்கப்படுகிறது ஹிந்தியில் கோயி பாத் தய கி ஜாத்தி ஹை. யாரோ தொடங்குகிறார்கள். யாரோ தொடங்குகிறார்கள் ஹிந்தியில் கோயி ஷுரு கர்த்தா ஹை. யாரோ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்றத ஹிந்தியில் கோயி ஷுரு கர்த்தா ஹை. கோயி அப்படின்னா யாரோ, ஷுரு கர்த்தா ஹை அப்படின்னா தொடங்குகிறார்கள் அப்படின்ட்டு அர்த்தம். கோயி ஷுரு கர்த்தா ஹை. ஏதோ தொடங்கப்படுகிறது. யாரோ தொடங்குகிறார்கள் பார்த்தோம் இல்லையா? இப்போ ஏதோ தொடங்கப்படுகிறது ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா குச் ஷுரு கியா ஜாத்தா ஹை. குச் ஷுரு கியா ஜாத்தா ஹை. குச் அப்படின்னா ஏதோ, தொடங்கப்படுகிறது, அதை ஹிந்தியில் ஷுரு கியா ஜாத்தா ஹை அப்படின்னு சொல்லலாம். யாரோ கொண்டு வருகிறார்கள். யாரோ கொண்டு வர கொண்டு வராங்க ஹிந்தியில் கோயி லாத்தா ஹை. கோயி லாத்தா ஹை. கோயி அப்படின்னா யாரோ உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ கொண்டு வராங்க அப்படின்றப்போ லாத்தா ஹை அப்படின்னு சொல்லலாம். கோயி லாத்தா ஹை. ஏதோ பொருள் கொண்டு வரப்படுகிறது. யாரோ கொண்டு வராங்கன்னு பார்த்தோம். இப்போ ஏதோ பொருள் கொண்டு வரப்படுகிறது. இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கோயி சீஸ் லாயி ஜாத்தி ஹை. கோயி சீஸ் லாயி ஜாத்தி ஹை. சீஸ் அப்படின்னா பொருள், லாயி ஜாத்தி அப்படின்னா கொண்டு வரப்படுகிறதுன்னு அர்த்தம். ஸோ ஏதோ பொருள் கொண்டு வரப்படுகிறது கோயி சீஸ் லாயி ஜாத்தி ஹை. கோயி சீஸ் ஏதோ பொருள் கொண்டு வரப்படுகிறது, லாயி ஜாத்தி ஹை. ஸோ ஏதோ பொருள் கொண்டு வரப்படுகிறது கோயி சீஸ் லாயி ஜாத்தி ஹை.
நான் கேட்கிறேன், நான் கேட்குறேன். ஹிந்தியில் மே பூச்தா ஹூம், மே பூச்தா ஹூம். இந்த பூச்தா அப்படின்றதாங்க கேட்குறது. ஸோ நான் கேட்குறேன் அப்படின்றப்போ மே பூச்தா ஹூம் அப்படின்னு சொல்லலாம். மே பூச்தா ஹூம். என்னிடம் கேட்கப்படுகிறது. இப்போ நான் கேட்குறேன், அதுக்கு என்னிடம் கேட்கப்படுகிறது. இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா முஜ்சே பூச்சா ஜாத்தா ஹை, முஜ்சே பூச்சா ஜாத்தா ஹை. முஜ்சே அப்படின்னா என்னிடம், கேட்கப்படுகிறது ஹிந்தியில் பூச்சா ஜாத்தா ஹை. நான் தண்டிக்கிறேன், நான் தண்டிக்கிறேன், நான் பனிஷ் பண்ணுறேன் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா மே சஜா தேத்தா ஹூம், மே சஜா தேத்தா ஹூம். மே அப்படின்னா நான், சஜா தேத்தா ஹூம் அப்படின்றது தண்டிக்கிறது. ஸோ நான் தண்டிக்கிறேன், மே சஜா தேத்தா ஹூம். நான் தண்டிக்கப்படுகிறேன், நான் தண்டிக்கிறேன், நான் தண்டிக்கப்படுகிறேன். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா முஜே சஜா தி ஜாத்தி ஹை, முஜே சஜா தி ஜாத்தி ஹை. முஜே அப்படின்னா நான், சஜா தி ஜாத்தி ஹை அப்படின்னா தண்டிக்கப்படுகிறேன் அப்படின்ட்டு அர்த்தம். நான் உத்தரவு போடுகிறேன், நான் உத்தரவு போடுகிறேன். ஹிந்தியில் மே ஆதேஷ் தேத்தா ஹூம், மே ஆதேஷ் தேத்தா ஹூம். ஆதேஷ் அப்படின்றதாங்க உத்தரவு. ஸோ நான் உத்தரவு போடுகிறேன் அப்படின்றப்போ மே ஆதேஷ் தேத்தா ஹூம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு உத்தரவு போடப்படுகிறது, எனக்கு உத்தரவு போடப்படுகிறது. ஹிந்தியில் முஜே ஆதேஷ் தியா ஜாத்தா ஹை, முஜே ஆதேஷ் தியா ஜாத்தா ஹை. ஆதேஷ் அப்படின்னா உத்தரவு. ஸோ எனக்கு உத்தரவு போடப்படுகிறது, முஜே ஆதேஷ் தியா ஜாத்தா ஹை. நான் வேண்டுகிறேன், நான் வேண்டுகிறேன். வேண்டுகிறேன் அப்படின்றப்போ இது என்னென்னா ரிக்வெஸ்ட், நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்னா மே வினத்தி கர்த்தா ஹூம், மே வினத்தி கர்த்தா ஹூம். வினத்தி அப்படின்றதாங்க ரிக்வெஸ்ட். என்னிடம் வேண்டுகோள் வைக்கப்படுகிறது, என்னிடம் வேண்டுகோள் வைக்கப்படுகிறது. முஜே வினத்தி கீ ஜாத்தி ஹை, முஜே வினத்தி கீ ஜாத்தி ஹை. என்னிடம் வேண்டுகோள் வைக்கப்படுகிறது, முஜே வினத்தி கீ ஜாத்தி ஹை. நான் கொள்ளையடிக்கிறேன், நான் கொள்ளையடிக்கிறேன். ஹிந்தியில் மே லூட்தா ஹூம், மே லூட்தா ஹூம். லூட்தா அப்படின்றதாங்க கொள்ளையடிக்கிறேன். ஸோ நான் கொள்ளையடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ மே லூட்தா ஹூம் அப்படின்னு சொல்கிறாங்க. மே லூட்தா ஹூம். நான் கொள்ளையடிக்கப்படுகிறேன், நான் கொள்ளையடிக்கிறேன். இப்போது நான் கொள்ளையடிக்கப்படுகிறேன். இந்த நான் கொள்ளையடிக்கப்படுகிறேன் இதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா முஜே லூட்டா ஜாத்தா ஹை, முஜே லூட்டா ஜாத்தா ஹை, முஜே லூட்டா ஜாத்தா ஹை. நான் அனுமதிக்கிறேன், நான் அனுமதிக்கிறேன். ஹிந்தியில் மே இஜாஜத் தேத்தா ஹூம், மே இஜாஜத் தேத்தா ஹூம். இஜாஜத் அப்படின்றதாங்க அனுமதிக்கிறது, பர்மிஷன். நான் அனுமதிக்கிறேன், மே இஜாஜத் தேத்தா ஹூம். நான் அனுமதிக்கப்படுகிறேன், நான் அனுமதிக்கப்படுகிறேன். ஹிந்தியில் முஜே இஜாஜத் தி ஜாத்தி ஹை, முஜே இஜாஜத் தி ஜாத்தி ஹை. எனக்கு பர்மிஷன் தரப்படுகிறது அப்படின்ட்டு அர்த்தம். முஜே இஜாஜத் தி ஜாத்தி ஹை.
நான் உதவி செய்கிறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேன், நான் ஹெல்ப் பண்ணுறேன். மே சஹாயத்தா கர்த்தா ஹூம், மே சஹாயத்தா கர்த்தா ஹூம். நான் ஹெல்ப் பண்ணுறேன் ஹிந்தியில் மே சஹாயத்தா கர்த்தா ஹூம். சஹாயத்தா அப்படின்றதாங்க ஹெல்ப். எனக்கு உதவி செய்யப்படுகிறது, நான் உதவி செய்கிறேன், எனக்கு உதவி செய்யப்படுகிறது. ஸோ எனக்கு உதவி செய்யப்படுகிறது எப்படி ஹிந்தியில் சொல்லலாம்? மேரி சஹாயத்தா கீ ஜாத்தி ஹே, மேரி சஹாயத்தா கீ ஜாத்தி ஹே. எனக்கு உதவி செய்யப்படுகிறது, மேரி சஹாயத்தா கீ ஜாத்தி ஹே. நான் கொடுக்கிறேன், நான் கொடுக்கிறேன். மே தேத்தா ஹூம். ஏதாவது ஒரு பொருள் கொடுக்கிறது, நான் இதை கொடுக்குறேன் அப்படின்றப்போ ஹிந்தியில் மே தேத்தா ஹூம் அப்படின்னு சொல்லலாம். மே தேத்தா ஹூம் இது வந்து ஆண்பால். இதுவே பெண்பால்னா மே தேத்தி ஹூம் அப்படின்னு சொல்லலாம். நான் கொடுக்கிறேன், மே தேத்தா ஹூம். என்ன எனக்கு கொடுக்கப்படுகிறது, எனக்கு கொடுக்கப்படுகிறது, நான் கொடுக்கிறேன், எனக்கு கொடுக்கப்படுகிறது. ஹிந்தியில் முஜே தியா ஜாத்தா ஹை. எனக்கு கொடுக்கப்படுகிறது முஜே தியா ஜாத்தா ஹை, முஜே தியா ஜாத்தா ஹை. நான் மன்னிக்கிறேன், நான் மன்னிக்கிறேன். ஹிந்தியில் மே மாஃப் கர்த்தா ஹூம், மே மாஃப் கர்த்தா ஹூம். மாஃப் அப்படின்றதாங்க மன்னிப்பு. ஸோ மன்னிக்கிறேன் அப்படின்றப்போ மாஃப் கர்த்தா ஹூம் அப்படின்னு சொல்லலாம். நான் மன்னிக்கிறப்போ மே மாஃப் கர்த்தா ஹூம். நான் மன்னிக்கப்படுகிறேன், நான் மன்னிக்கப்படுகிறேன். ஹிந்தியில் முஜே மாஃப் கியா ஜாத்தா ஹை, முஜே மாஃப் கியா ஜாத்தா ஹை. மாஃப் அப்படின்னா மன்னிப்புன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ மன்னிக்கப்படுகிறேன் அப்படின்றப்போ மாஃப் கியா ஜாத்தா ஹை அப்படின்னு சொல்லலாம். முஜே மாஃப் கியா ஜாத்தா ஹை. நான் அனுப்புகிறேன், நான் அனுப்புகிறேன். ஒரு ஆளாக இருக்கட்டும் ஒரு பொருளாக இருக்கட்டும் நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லுவோம். சம்டைம்ஸ் நான் அனுப்புகிறேன், அதை எப்படி ஹிந்தியில் சொல்லலாம் அப்படின்னா மே பேஜ்தா ஹூம், மே பேஜ்தா ஹூம். இந்த பேஜ்தா அப்படின்றதாங்க அனுப்புறது. நான் அனுப்பப்படுகிறேன், நான் அனுப்பப்படுகிறேன். ஹிந்தியில் முஜே பேஜா ஜாத்தா ஹை, முஜே பேஜா ஜாத்தா ஹை. அனுப்புறது அப்படின்றத பேஜா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அனுப்பப்படுகிறேன் அப்படின்றப்போ மு முஜே பேஜா ஜாத்தா ஹை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், பேசிவ் வாய்ஸ் ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னுட்டு. ஸோ நான் வந்து ஒரு எப்போயுமே நம்ம வந்து நம்ம வீடியோவில் ஒரு எக்ஸாம்பிள் இல்லை கொஷின் கேட்கும் போது தமிழில் கேட்போம், அதை ஹிந்தியில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவோம். பட் இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஹிந்தியில் நான் கேட்டிருக்கேன், அதை நீங்கள் தமிழில் என்ன மீனிங்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நன்றி, வணக்கம், பை பாய்.